அன்பின் உள்ளங்களை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது இந்த வருடத்தின் 15வது நாள். இந்த 15வது நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து மாபெரும் ஆசிரின் காரியம் ஒன்று சொல்லுகின்றார். நீ தலையானவன். நீ இந்த வாழ்வில் உயரமான சிகரங்களை தொட்டுக்கொள்ள படைக்கப்பட்டவன். அப்படி இருக்கும் பொழுது ஏன் கீழான காரியங்களை குறித்து வேதனைப்படுகின்றாய்? நீ வாலானவன் கிடையாது, தலையானவன். உன்னை யாராவது கீழே மிதித்திருந்தாலும் கூட நான் உன்னை மதிக்கின்றேன். ஏனென்றால் நீ என்னுடைய சாயலில் படைக்கப்பட்ட மனிதன். ஆகவே உன்னை நான் மதிக்கின்றேன். ஒருபோதும் உன்னை நான் மிதித்ததும் இல்லை, மிதிக்க நினைத்ததும் இல்லை. அடுத்தவர்கள் உன்னை மிதிக்கிறார்கள் என்பதால் நீ வாலாகிவிட முடியாது. நீ கீழானவனும் கிடையாது. எழுந்து பிரகாசிக்க வேண்டிய மகன், எழுந்து பிரகாசிக்க வேண்டிய மகள். ஆகவே அடுத்தவர் என்ன காரியங்கள் உனக்கு பண்ணி இருந்தாலும் ஆண்டவராகிய நான் உனக்கு சொல்லுகின்றேன், நான் உன் கூடவே இருக்கின்றேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு அவரே சொல்றாருங்க. அவர் உங்களை அழைக்கின்றார் மேலான வாழ்க்கைக்காக. ஆகவே கீழான வாழ்க்கையை விட்டு விட்டு வாருங்கள், மேலான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு வாழ்க்கையிலே மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளலாம். அமேன்.